சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பாம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பரம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து லக்னம் வந்து கன்னியா லக்னம் வரும்பொழுது கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சார், என்னுடைய லக்னம் வந்து கன்னியா லக்னம் சார், கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாலேஜபிள் பர்சனாக இருப்பீங்க. அப்போது 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அருமையான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சி நிறைய இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம கணவனாகவோ இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, காதல் கணவன் காதல் மனைவின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வாக கணவனோ மனைவியோ ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு காதல் இருக்குமானா காதல் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு காதல் மனைவி காதல் கணவன் அப்படின்ற ஒரு மாதிரி நிகழ்வுகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது குருவினுடைய வீடு, மீனராசி இல்லையா? 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னு சொன்னாவே குருவினுடைய வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படின்ற அமைப்பு இருக்கா? இருக்குது. ரெண்டு பேருக்கும் வந்து இந்த ஆளுமை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் மனப்போராட்டங்கள் இருந்தால் கூட ஓரளவுக்கு ஒத்து போயிடும்னு சொல்லலாம். ஓகேங்களா? கணவனோ மனைவியோ 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது இப்போ வந்து கன்னியா லக்னம் வரும்பொழுது 7ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புத பகவான் இருக்கும்போது சாதகமான நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், புத பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிற அமைப்பு அறிவுபூர்வமான ஒரு கணவனோ மனைவியோ வருவதற்குண்டான தன்மை, அதுவும் சாதகமாக வருவதற்குண்டான தன்மை எல்லாமே நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்கும். அந்த பெண் வந்தப்புறம் நமக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். உங்களுக்கு ஃபேவரபுளான நாலெட்ஜபிளான இன்டலெக்சுவலான ஒரு கணவனோ மனைவியோ வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். சார், 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னு சொன்னால் என்ன சார் பலன்? 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு விஷயத்தில் வந்து சாதகமான பலனை கொடுத்தால், 7ஆம் இடத்துக்குரியவனே குரு பகவான் தான், சாதகமான பலனை கொடுத்தால் கூட வந்து 50% அவரை வந்து கெடுத்துருவாருன்னு சொல்லலாம். என்னென்னா அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் சரி, போராட்டமான ஒரு மன நிகழ்வுகள் இருப்பதற்குண்டான தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கார் சார். சார் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் சார் சுக்கிரன் உச்சம் சார் அங்கே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா கடனை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் தான் அங்கே ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒன்று அவங்க வந்து பிரச்சனை இழுப்பாங்க, இல்லைன்னா கடனை ஏற்படுத்தி கொண்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த கடனை நம்ம செட்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அது வந்து நமக்கு விரயமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். இந்த இடத்துல மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. நம்ம சுக்கிரன் உச்சமாச்சே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாதகமான ஒரு செயலை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அப்போ கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான தன்மை தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சார். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கூட ஒத்து வந்துடும் சார். சனி பகவான் இருக்கக்கூடிய அவங்க ஸ்லோவாக தான் சார் இருக்காங்க, வேறு வழி இல்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒத்து வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இது 7ஆம் இடத்துல ராகுவோ இந்த கேத்துவோ இருக்கிற அமைப்பு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். இந்த லக்னம் வரும்போது மட்டும், கன்னியா லக்னம் வரும்போது மட்டும் 7ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காருன்னா ரெண்டு பேருக்குமே முரண்பட்ட கருத்துக்கள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். உங்களுடைய வருமானமோ உங்களுடைய குடும்பமோ உங்கள் பேச்சோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க இரிட்டேட் பண்ணி அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை ஏற்படுவதற்குண்டான தன்மையை ஏற்படுத்துமா, பிரிவை ஏற்படுவதற்குண்டான தன்மையை ஏற்படுத்துமானா தன்மையை ஏற்படுத்தும். அடுத்த லக்னம் வரும்போது நம்ம பார்ப்போம்.